வணக்கம் மக்களே தன்னோட செயல் மூலமா பஞ்சாப் ஃபேன்ஸோட கோவத்துக்கு ஆளாயிருக்காரு விராட் கோலி அதை தான் இந்த வீடியோல பாக்க போறோம் நடைபெற்ற ஐ பி எல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முப்பத்தி ஏழாவது போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற விராட் கோலியோட சிறப்பான ஆட்டம் உதவி இருக்கு ரன்கள் அப்படின்ற இலக்கை துரத்திய ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கு விராட் கோலியோட அரைசதம் அணியோட இன்னிங்ஸ் நங்கூரமிட்டு பதினாலு பந்துகள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில இலக்கை அடைய உதவி இருக்கு கோலியோட இந்த ஆட்டம் ஐ பி எல் வரலாற்றில் தன்னோட அறுபத்தி ஏழாவது மேற்பட்ட ஸ்கோரை பதிவு செஞ்சிருக்கு டேவிட் வார்னர் ஓபனரோட அறுபத்தி ஆறு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்கோரையும் முறியடிச்சிருக்கு இந்த வெற்றி இந்த சீசன்ல ஆர் சிபி வெளியூர் மைதானங்களில் தொடர் வெற்றியை பெறுவதை உறுதி செஞ்சிருக்கு இதுவரை எட்டு போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி அதுல மூணு போட்டியில தோல்வியை அடைஞ்சிருக்காங்க இந்த மூணு தோல்விகளுமே உள்ளூர் மைதானத்தில் பெற்ற நிலையில வெளியூர் மைதானங்களில் விளையாடிய மற்ற ஐந்து போட்டிகளையும் வெற்றி பெற்றிருக்காங்க இது தொடர்பாக விராட் கோலி பேசும்போது இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது ரெண்டு புள்ளிகள் அப்படின்றது பிளே ஆஃப் தகுதிக்கு பெறதுல ரொம்பவே

இருக்கிறது தேவைக்கேற்ப அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடுறதும் திட்டமா இருந்துச்சு இந்த இன்னிங்ஸ்ல தொடர்ந்து அதிரடியா விளையாடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது அப்படின்னு விராட் கோலி சொல்லிருக்காரு அதோட மழை காரணமா கடந்த போட்டி பதினாலு ஓவர்களா நடத்தப்பட்டுச்சு அதுல தோல்வி அடைஞ்சதால பஞ்சாப் அணிக்கு எதிராக தீவிரமா விளையாடணும் அப்படின்னு நாங்க நினைச்சோம் டி டுவெண்டி கிரிக்கெட்ல சேசிங்ல ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் மொத்த ஆட்டத்தையுமே மாத்திடும் தற்போதைய சூழ்நிலையில நான் ஒரு முனையில நின்னு விக்கெட் காப்பாத்துறது ஆர் சிபி அணிக்கு ரொம்பவே சரியா இருக்கு இந்த மெகா எல்லாம் எங்களுக்கு சிறந்த ஒன்னா அமைஞ்சிருக்கு டிம் டேவிட் ஜிதேஷ் சர்மா படிதார் இவங்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட செயல்பட்டு வராங்க இன்னைக்கு கூட ஷெஃபர்ட் சிறப்பா பங்களிப்பு கொடுத்தாரு இதுதான் கடந்த சில சீசன்களா எங்களுக்கு சிக்கலாவே இருந்துட்டு வந்துச்சு எங்களோட வீரர்களால கவுண்டர் அட்டாக் செய்ய முடியுது அதே மாதிரி வெற்றிக்கான பசியோட இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு விராட் கோலி என்னதான் கோலி மேன் ஆஃப் த மேட்ச் அவார்ட் வாங்கியிருந்தாலும் கூட பஞ்சாப் ரசிகர்களுக்கு விராட் கோலியோட செயல் கொஞ்சம் கூட பிடிக்கல ஏன் அப்படின்னா ஸ்ரேயா செய்யர் அவுட் ஆகி வெளியே போகும்போது கோலி ஐயரோட மூஞ்சுக்கு முன்னாடியே போய் வெற்றியை செலிபிரேட் பண்ணிருப்பாரு அப்பவே ரசிகர்கள் ரொம்பவே கொதிச்சு போய்தான் உட்கார்ந்து இருப்பாங்க அதோடு நம்ம விராட் கோலி விட்டு பரவால ஆனா விராட் கோலி கடைசியில மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரேயா ஐயர் கிட்ட திரும்பவும் அதே மாதிரி ஒரு செயலை செஞ்சிருப்பாரு அதனால உச்சகட்ட கோவத்துக்கே போயிருப்பாங்க பஞ்சாப் அணி ரசிகர்கள் இதனால கோமா இருந்த ரசிகர்கள் விராட் கோலி கிரவுண்ட்ல இருந்து வரும்போது அவர் மேல வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டிருப்பாங்க விராட் கோலி அளவுக்கு ஸ்ரேயா ஐயர் ரொம்பவே அக்ரசிவான கேப்டன் கிடையாது இருந்தாலும் விராட் கோலியோட இந்த செயல் ரசிகர்களோட கோவத்தை அதிகப்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நன்றி வணக்கம்